பொருளணிகள்ல தற்குறிப்பேற்ற அணி வரைக்கும் பார்த்தோம். அதாவது புலவர் தான் சொல்ல கருதியதை ஒன்றின் மீது ஏற்றிச் சொல்வது தற்குறிப்பேற்ற அணி. அது பெயர் பொருள், பெயரல் பொருள், அதாவது அசையும் பொருள், அசையா பொருள் என்ற இரண்டின் அடிப்படையிலும் இரண்டின் மீதும் ஏற்றிச் சொல்வதாய் அமையும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு அடுத்த அணிகளை நம்ம வந்து பார்க்க போறோம். இனி இனி வரக்கூடிய அணிகளை வெறும் பட்டியல் அளவுல அது அப்படின்னா என்ன அப்படின்ற அடிப்படையில மட்டும் நாம் தெரிஞ்சுக்க போறோம், விரிவா பார்க்கல. அடுத்து வரக்கூடியது ஏது அணி. ஏது அணி யாதன் திறத்தினும் இதனின் இது விளைந்தன்று ஏது விதைந்து விதந்து உரைப்பது அதுதான் காரகம் ஞாபகம் என இருவகைப்படும். அதாவது ஏது அணி என்பது இதனால் இது நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று நடந்ததற்கான காரணமாய் ஒன்றை சொல்வது, அதுதான் வந்து சொல்லி அந்த விஷயத்தை உணர்த்துவது. இப்போ நமக்கு சான்றா சொல்லணும்னா குறிஞ்சி பாட்டுல தலைவி அது வந்து ஒரு அறத்தோடு நிற்றல் துறையில வரக்கூடிய பாட்டு தான், அப்படிதானே? அதுல வந்து அந்த தோழி வந்து அறத்தோடு நிற்கும் பொழுது தலைவிக்கு காதல் ஏன் வந்துச்சு அப்படின்றத அவங்க சில காரணங்கள் சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தலைவி வந்து புனல்ல மாட்டி ஆஹ் நீர்ல வந்து மாட்டிக்கிட்டா, ஓடையில வந்து மாட்டிக்கிட்டா அந்த சுழ் நீர் சுழல்ல, அப்ப தலைவன் போய் காப்பாத்துனா. யானை கிட்ட மாட்டிக்கிட்டா அப்ப தலைவன் போய் மா காப்பாத்துனா. இந்த மாதிரி தலைவியை காப்பாற்றி அந்த காரணத்தால் ஆஹ் அவன் மீது அவளுக்கு காதல் வந்தது அப்படின்ற மாதிரி காரணம் சொல்லி இது நிகழ்ந்ததற்கு இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த காரணத்தோடு உரைப்பது தான் ஏதுவணி. நிகழ ஏதுவாக இருந்தது. ஏது அப்படின்னா காரணம், காரணமாக இருந்தது என்ன அப்படின்றத விளக்கக்கூடியது. இது காரகம் ஞாபகம் என்ற இரண்டாலும் நிகழக்கூடியதா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம் இந்த காரக அணி. அதுக்கப்புறம் ஆஹ் ஏது அணிக்கு அடுத்து வரக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏது அணியே வந்து பல வகையாய் சொல்லப்படுது. அதாவது அஹ் காரக காரக ஏது, ஞாபக ஏது நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஆஹ் அபாவ ஏது, அதுக்கப்புறம் சித்திர ஏது, அந்த மாதிரி பல வகையாய் வந்து ஏது அணி சொல்லப்படுது அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடியது நுட்பவணி. நுட்பவணி என்பது என்ன? ஆஹ் பிறர் சொல்ல கருதிய, அதாவது மத்தவங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத உணர்ந்து ஒரு விஷயத்தை வெளிப்படையாகவோ ம மறைமுகமாகவோ நுட்பமாக உணர்த்துவது. ஒரு ஒரு ஆஹ் உணரும்படி மத்தவங்க கேட்கிறவங்க அதை உணர்ந்து கொள்ளும் வகையில் உணர்த்துவது, அதுதான் வந்து நுட்பவணி, நுட்பமாக உணர்த்துவது. அடுத்து வரக்கூடியது லேசவணி. லேசவணி அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வந்து மெய்ப்பாட்டை உணர்த்துவது. ஒரு அஹ் குறிப்பாலோ அல்லது வெளிப்படையாக, அதாவது ஒரு ஒரு மனக்குறிப்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த உடல் உடல்ல வெளிப்படுத்தக்கூடிய அந்த விஷயத்தை உணர்த்துவது. வெறும் அதாவது உரையாடலை மறைத்து, அதாவது ஒரு வார்த்தையால் ஒரு விஷயத்தை உணர்த்தாமல் உடல் மொழியால் அதை உணர்த்துவது, அதுதான் வந்து லேசவணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லேசவணி வந்து புகழ்வது போல பழித்தல், பழிப்பது போல புகழ்தல் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுறத பார்க்க முடியுது. அடுத்து வரக்கூடியது நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி என்பது நிரல் நிறுத்து உரைப்பது. நம்ம நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்றோம் இல்லையா, அதேதான் அதே மாதிரி வரக்கூடியதான் நிரல் நிறை அணி அப்படின்றது. அதாவது பொருளை வந்து ஒரு இடத்துலையும் ஆஹ் அந்த எழுவாயை வேறு இடத்திலும், அதாவது எழுவாய் தான் பொருள்ல, பொருளை ஒரு இடத்திலும் ஆஹ் அதுக்கப்புறம் அவை அதை கொண்டு முடியக்கூடிய பொருளை வேறு இடத்திலும் வரிசையா வச்சிருப்பாங்க. நம்ம மாற்றி அந்த இடத்துல வந்து மாற்றி புரிந்து கொள்ளணும். இப்போ நமக்கு அது தெரிஞ்சது, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பால் ஆஹ் அன்புன்றது இல்வாழ்க்கையுடைய பண்பு, அறம் என்பது இல்வாழ்க்கையின் பயன். அந்த மேலிருந்து கீழே வந்து அதை வந்து ஆஹ் நிரல் நிறைத்து புரிந்து கொள்வதற்கேற்ப அமைப்பது, அதுதான் வந்து நிரல் நிறை அணி. ஆர்வ மொழி அணி, அதாவது மனதில் இருக்கக்கூடிய அந்த மிகுதியான ஆர்வத்தை வெளிப்படுத்தும் வார்த்தைகளால், ரொம்ப அந்த ஆர்வத்தை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளால் உரைப்பது ஆர்வ மொழியணி. அடுத்து வரக்கூடியது சுவையணி. சுவையணி அப்படின்றது உள்ளத்தில், இதுவும் வந்து அந்த மெய்ப்பாடோடு மெய்ப்பாடு சார்ந்து தான் சொல்றாங்க. உள்ளத்தில் நிகழக்கூடிய உணர்வை உடலால் வெளிப்படுத்துவது. நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து ஒரு புகழ்தல், பழித்தல் இந்த மாதிரியான விஷயங்களை வெளிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம் லேசவனிக்கு. சுவை அணி என்பது உள்ளத்தில் நிகழக்கூடிய எண்வகை உணர்வுகளையும் வெளிப்படுத்துவது. அது வந்து வீரம், அச்சம், இழிவு, வியப்பு, காமம், அவலம், உருத்திரம், நகை என்ற இந்த உணர்வுகளை உடலின் மெய்ப்பாட்டால் உணர்த்துவது சுவையணி அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடியது தன் மேம்பாட்டுரை அணி. நம்ம அந்த நெடுமொழி கூறல், நெடுமொழி வஞ்சி இதெல்லாம் புறப்பொருள்ல படிச்சோம் இல்லையா, அதேதான் தன்னுடைய உயர்வை எடுத்து சொல்வது, அதுதான் வந்து தன் மேம்பாட்டுரை அணி. பரியாயவணி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஹ் பரிந்து சொல்வது. அதாவது ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க, அதை வந்து வெளிப்படையாய் சொல்லாமல் அதே பொருள் படக்கூடிய இன்னொரு விஷயத்தை சொல்வது, அதுதான் வந்து பரியாய அணி. சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல் அதை உணர்த்தக்கூடிய வேறொரு பொருளால் உணர்த்துவது பரியாய அணி. அடுத்து வரக்கூடியது சமாகித அணி. இதெல்லாம் நம்ம வாசிச்சாலே தெரியும். இது இந்த பரியாய அணி, சமாகித அணி, இதெல்லாமே வந்து உத்தாதவணி, அதெல்லாமே வந்து நம்முடைய மரபு சார்ந்ததா இருக்க, ஏன்னா இதெல்லாமே வந்து வடமொழி சொற்களால் ஆன இதா இருக்கும் அப்படின்றத பாக்குறோம்.
உம் ஒரு விஷயத்த சொல்ல முயற்சி பண்ணும்போது சம சமாகிதனி சமாகிதவனி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துணை பொருளால் சொல்வது. அதாவது ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க, ஆஹ் அதை வந்து வேறு ஒன்றால் உணர்த்துவாங்க. அதாவது அத்-, அதனால் நிகழக்கூடிய ஒரு துணை செயலை சொல்லி உணர்த்துவது. நேரடியா எதால் நிகழக்கூடியதை சொல்லாம அதால் நிகழக்கூடிய ஒரு துணை செயலை சொல்லி உணர்த்துவது. அடுத்து உத்தாதவனி. உத்தாதவனி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆம், வேற எதுக்கும் இல்லாத ஒரு பெரிய சிறப்பு ஒரு விஷயத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லக்கூடியது. அஹ் வி-, ஏறக்குறைய அதிசய அணி மாதிரி தான் அப்படின்னா கூட, அஹ் அதிசய அணி கூட இந்த உலகியலோடு தொடர்புடையதா அப்படி இருக்கும். இது வந்து, அஹ், வேற எதுலையுமே இந்த சிறப்பு இல்ல, இதுல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி, அஹ், எடுத்து சொல்வதுதான் வந்து உத்தாதவனி. இந்த, இந்த உத்தாதவனியை வந்து தமிழ்ல வீறு அணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹம், உத்தாவதனி அப்படின்றது தமிழ் வார்த்தை கிடையாது, அது வந்து, ஹம், வடமொழி சொல். அதை வந்து வீறு அணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த இந்த சமாகிதவனியை கூட வந்து, அஹ், கோ ராமலிங்க தம்பிரான் என்ன சொல்றாரு அப்படின்னா துணைப்பேறு அணி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து அவனுத அணி. அவனுத அணி அதாவது, அஹ், சிறப்பாலும் பொருளாலும் குணத்தாலும் இந்த மூன்று வகையால் இது வருது. அதாவது ஒரு பொருளுக்கான உண்மைத்தன்மையை மறைத்து வேறு ஒன்றை சொல்வது. ஒரு பொருளுக்கான உண்மைத்தன்மையை மறைத்து அதை வெளிப்படையாய் சொல்லாமல் வேறு ஒன்றால் அதை உணர்த்துவதுதான் வந்து, அஹ், அவானுத அணி. அது வந்து மறு, அஹ், மறுத்துரைத்தல் அப்படின்ற பொருள்ல வருது. ஒன்றை இது இல்ல வேற ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான உண்மைத்தன்மையை மறுப்பது, அதுதான் அவானுத அணி. அவானுதம் அப்படின்றதுக்கே வந்து மறுத்துரைத்தல் அப்படின்ற பொருள் தான். ஒன்றுக்கான உண்மைத்தன்மையை மறுத்து வேறு ஒன்றை சொல்வது. அடுத்து ஸ்லேடை அணி. ஸ்லேடை அணி நமக்கு தெரியும். ஸ்லேடை அப்படின்னாலே இரட்டுற மொழிதல். இதை தமிழ்ல இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்றாங்க. அஹ் ஒன்றை உணர்த்த, அஹ் அதாவது ஒரு, ஒரு, ஒரு வார்த்தை இரு பொருள் படக்கூடியதாய் அமைப்பதுதான் ஸ்லேடை அப்படின்றது பாக்குறோம். இது வந்து நம்ம இந்த பாம்பை சொல்லும்போது வரும் இல்லையா, ஆடி குடத்தடையும் எல்லையும் பாம்பையும் சொல்லும் பொழுது சொல்றோம்லாங்க ஆடி குடத்தடையும், அது வந்து இதுக்கு பொ-, ரொம்ப பொருத்தமானதா இருக்கும். இதுவே வந்து செம்மொழி ஸ்லேடை, அஹ், பிரிமொழி ஸ்லேடை என்ற இரு திறத்தில் அமைவதாய் இருக்கும். இந்த ஸ்லேடை அணியின் வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒருவினை, பலவினை, முரண்வினை, நியமம், நியம விலக்கு, விரோதம், அவிரோதம் என ஏழு வகைப்படும். ஒருவினை, பலவினை, முரண்வினை, நியமம், நியம விலக்கு, விரோதம், அவிரோதம் என ஸ்லேடை அணியானது ஏழு வகைப்படும் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து வரக்கூடியது விசேடவணி. விசேடவணி என்பது, அஹ், இதுவும் வந்து ஒரு குறிப்பால் உணர்த்தக்கூடியதா தான் வருது.
ஆஹ் இப்போ ஒரு விஷயத்துல வந்து குறி குறை இருக்கு அப்படின்னா அந்த அந்த குறை இருக்கக்கூடிய விஷயத்தை தவிர்த்து இன்னொன்றை மேம்படுத்தி சொல்வது. ஒன்றில் குறை இருக்கு அப்படின்னா அந்த குறையை வந்து பெரிதாக சொல்லாமல் குறையற்ற நிறையுள்ள ஒரு விஷயத்தை வந்து உயர்த்தி சொல்வது, அதுதான் வந்து விசேடவணி. இதுவும் வந்து குணம், தொழில், பொருள் இந்த அடிப்படையில் வரக்கூடியதா இருக்கு இந்த விசேட அணி அப்படின்றத பாக்குறோம். அடுத்து ஒப்புமை கூட்டவணி. ஒப்புமை கூட்ட அணி அதாவது சமமான தன்மையுடைய ரெண்டு பொருட்களுடைய ஒப்புமையை எடுத்து சொல்வது. சமமான தன்மையுடைய இரு பொருட்களின் ஒப்புமையை எடுத்து சொல்வது. இது வந்து அஹ் புகழ்வதாகவும் வரலாம் அல்லது பழிப்பதாகவும் இகழ்வதாகவும் வரலாம் அப்படின்றத பாக்குறோம். ஒருவரை புகழ்வதற்கு இரு இரு விஷயங்களை சேர்த்து புகழ்ந்து சொல்வது அல்லது இரு விஷயங்களை சேர்த்து பழித்து சொல்வது. இப்போ ஒரு பொருளையும் ஒரு மனிதரையும் புகழணும் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரையும் சேர்த்து புகழ்வது. இப்போ ஒரு சிங்கம் இருக்கு, அந்த சிங்கம் வந்து ரொம்ப ஆஹ் வீரமானதா இருக்கு, ஒரு தலைவன் வீரமானதனா இருக்கிறான். அப்ப இரண்டையும் வந்து இணைத்து அஹ் இரண்டுமே வந்து வீரத்திற்குரியது அப்படின்றத உணர்த்துவது, அதுதான் வந்து ஒப்புமை கூட்டவணி அப்படின்றத சொல்லலாம். இப்போ இந்த பாரியை பத்தி சொல்லும் பொழுது பாரி வந்து கொடைவள்ளல், அஹ் பாரி மட்டும் கிடையாது மாரியும் உண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பாரியும் மாரி ரெண்டுமே, அதாவது மழையும் ஆஹ் பாரி மன்னனும் கொடைத்தன்மையில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டிற்குமான ஒப்புமையும் கே கூட்டி இரண்டையும் புகழ்வது, அதுதான் வந்து ஒப்புமை கூட்டவணி அப்படின்றத பாக்குறோம். விரோதவணி அப்படின்றது மாறுப மாறுபடு சொல் பொருள் மாறுபட்டு இயற்கை விளைவு தர உரைப்பது விரோதமாகும். அதாவது இரண் ஒன்றிற்கொன்று மாறுபட்ட தன்மையுடைய சொல்லாலும் பொருளாலும் அஹ் மாறுபட்ட விஷயங்களை எடுத்து உரைப்பது முரண் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுக்கொன்று மாறுபட்ட முரணான விஷயங்களை சொல்வது. அடுத்து வரக்கூடியது மாறுபடு புகழணி, புகழா புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாறுபடு புகழணி அப்படின்றது என்ன? கவிஞன் வந்து தான் வந்து ஒன்ன சொல்ல விரும்புறான், அதை நேரடியா சொல்லாம வேறொன்றால் சொல்வது. அதாவது ஒருவனை பழிக்க கருதக்கூடிய ஒருவன் அவனை நேரடியாய் பழிக்காமல் புகழ்வது, புகழ்வது போல இகழ்வதுன்னு சொல்லலாம். இத புகழ்வது போல இகழ்வது, அதுதான் வந்து மாறுபடு புகழ்நிலை. புகழா புகழ்ச்சி அணி அப்படின்றது என்ன? ஒருவனை புகழணும், ஆனா அதை நேரடியா புகழாமல் அவனை பழிப்பது போல புகழ்வது. இப்போ ஒரு தலைவனை பத்தி சொல்லணும், அவன் கொடைத்திறனில் மிகுந்தவன் அப்படின்னு சொல்லணும். அப்போ அவனை வந்து பழிக்கிறது மாதிரி எப்படி புகழலாம்? ஆஹ் இவனை பாரு மழை மாதிரி கொடுத்துட்டு இருக்கான், இவனை பார்த்து மழையே வந்து வருத்தப்படுது, என்னுடைய பெயரெல்லாம் இவன் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு மழை வந்து வருத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து இகழ்வது போல புகழ்வது, அதான் புகழா புகழ்ச்சி. மாறுபடு புகழ்நிலை என்பது பழிப்பது புகழ்வது போல பழிப்பது மாறுபடு புகழ்நிலை, புக பழிப்பது போல புகழ்வது புகழா புகழ்ச்சி அணி அப்படின்றத பாக்குறோம். அடுத்து நிதர்சன அணி. நிதர்சனம் அப்படின்னாலே நமக்கே பொருள் தரும். நேரடியாய் காண்பது போல ஒரு அஹ் உண்மையா உலகியல் சார்ந்த விஷயத்த நேரடியா வெளிப்படையா சொல்லக்கூடியது, அதுதான் நிதர்சன அணி. நிதர்சனம் அப்படின்னாலே வெளிப்படை அப்படின்றதுதான். அடுத்து புனர்நிலை அணி. புனர்நிலை அணி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு புன புணரக்கூடிய இரண்டு விஷயங்கள், வினை பண்பு என இவை இரு பொருட்கு ஒன்றே புணர மொழிவது புனர்நிலை. அதாவது ஒன்றுடைய வினை அதோடைய இயல்பு இரண்டையும் இணைத்து ஒருங்கே சொல்வது, அதான் புனர்நிலை, இணைத்தல் அப்படின்றது. பரிவர்த்தனை பரிவர்த்தனை அணி, இதை பார்த்தாலே நமக்கே தெரியும், பரிவர்த்தனை செய்து கொள்வது, ஒன்றிலிருந்து ஒன்றை கொண்டு கொடுத்து அமைப்பது, அதுதான் வந்து பரிவர்த்தனை அணி. வாழ்த்து அணி வாழ்த்துவதற்காக அமைக்கப்படக்கூடிய அணி, அது சுங்கீரணியில சங்கீரணவணி. சங்கீரணவணி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே செய்யுள்ள பல அணிகள் கலந்திருப்பது. இப்போ ஒரு செய்யுள்ள ஒருவனை வந்து புகழ்வதற்காக அந்த பாடல் எழுதப்படலாம். அதை வந்து ஒரு இடத்தில் நேரடியா புகழலாம், இன்னொரு இடத்துல அவனை பழிப்பது போல புகழலாம். இந்த மாதிரி கலந்து வருது. இல்ல ஒரு தலைவனை உயர்த்தி சொல்லும் பொழுது ஒரு இடத்தில் அவனை பழிக்கலாம், ஒரு இடத்தில் அவனை புகழலாம், ரெண்டுமே ஒரே செய்யுள்ள வச்சு அமைக்கலாம். இப்படி வரக்கூடியது அதுதான் வந்து சங்கீரணவணி. சங்கீரணவணி என்பது என்ன? பல அணிகள் ஒரே செய்யுளில் கலந்து வருவதுதான் சங்கீரணவணி அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இது எல்லாமே இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளணியுடைய வகைகள். முதல்ல நம்ம சில முக்கியமான அணிகளை நம்ம விரிவா பார்த்தோம். அடுத்து பின்னாடி இருக்கக்கூடிய அணிகளை நம்ம குறிப்பால் பார்த்திருக்கிறோம். அஹ் அடுத்து நம்ம வரக்கூடிய பகுதியில சொல்லணிகள் பத்தியும் இன்னும் உவமை உருவகம் எல்லாம் விடுபடுது, அதை பத்தியும் நம்ம இனிமே பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.